Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா javvarisi payasam தான். பாயாசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். நான் வந்து ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். சேமியா, பால் எடுத்திருக்கேன். பால் வந்து 2லேருந்து 3 கப்பு பால், நெய் வந்து 2லேருந்து 3 ஸ்பூனு, முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக முந்திரி திராட்சை, அப்புறம் சர்க்கரை. இப்போ நம்ம ஒரு பேனில் நெய்யை சூடாக்கிக்கலாம். நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சையை வறுத்தாச்சு. வறுத்ததை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மீதி இருக்க நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்காமையும் நம்ம ஆட் பண்ணலாம். வறுத்தெடுத்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை நல்லா நெய்யில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்ததுக்கப்புறமா இந்த ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஆனால் இதை வந்து இன்னொரு கொஞ்சம் அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் வறுத்தாச்சு. வறுத்ததோட நம்ம எடுத்து வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சேமியாவோட இந்த பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் உங்கள் தேவையான அளவுக்கு, உங்களுக்கு கெட்டி பதமாக வேணுமா தண்ணியான பதத்தில் வேணுமாங்கிற அளவுக்கு பால் நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்றதுக்காக எடுத்திருக்கேன். நான் சர்க்கரை வந்து நான் வந்து 1/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த சேமியாவும் இந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போ இதோட நான் வந்து கொஞ்சம் இந்த குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சுருக்க ஜவ்வரிசி இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் ஊற வைக்காமல் ஜவ்வரிசி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதே ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு, 2 மணி நேரங்கிறது ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். நீங்கள் சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஜவ்வரிசியை போட்டு இதில் வேக வச்சிங்கன்னா வேகாது. அதனால தான் நான் தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதோட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி போட்டாலும் ஓகே, ஏலக்காய் அப்படியே தட்டி போட்டாலும் ஓகே. நான் வந்து ஏலக்காயை ரெண்டாக தட்டி போடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதோட வந்து நான் வந்து சர்க்கரை வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சர்க்கரையை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இனிப்பு அதிகம் வேண்டாங்கிறக்காக தான் நான் 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த க்ரீம் ஆட் பண்ணல, எங்களுக்கு ஸ்வீட் அதிகம் வேண்டாங்கிறதுக்காக. இப்போ நம்ம javvarisi payasam இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.